ஆவியானவருடைய துணையினால அதை ஒழுங்கா இன்டர்பிரேட் பண்ணாதனால அதை தவறாக நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொண்டு அதன்படியாகவே நடந்து போயிட்டு இருக்கோம். ஏன் நம்முடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்கள் நடக்கல, நம்முடைய வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்காம போறதுக்கு காரணம் என்னன்னா, நம்முடைய விசுவாசம் ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாலும் இன்னொன்னு நாம் சரி செய்கிறது சரியா தவறா என்பதை அறியாமலே செய்து கொண்டிருக்கிறோம். இதை நாம முதல்ல இன்டர்பிரேட் பண்ணணும். தேவன் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தந்தார்னா அது என்ன விதமான வாக்குத்தத்தம், எதுக்கான வாக்குத்தத்தம்ன்றது ஆவியானவர்கிட்ட இருந்து நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா இந்த வாக்குத்தத்தம் எல்லாமே வேதத்திலிருந்து வருது. இந்த வேதத்தை எழுத உதவியானவர் ஆவியானவர். அவருக்கு தான் தெரியும் அந்த வாக்குத்தத்தத்துடைய பின்னோக்கம் என்ன அப்படின்றது. நம்ம தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னா என்ன ஆசீர்வாதம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். தேவன் உன்னை வந்து உன்னை சியோன்ல இருந்து ஆசீர்வதிப்பார்னா அது என்ன விதமான ஆசீர்வாதம்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதோடைய இன்டர்பிரேட்டேஷன் ஆவியானவருக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப ஆவியானவர் இருந்தாதான் அதை நம்ம ஒழுங்கா இன்டர்பிரேட் பண்ணி அதன்படியாய் நடக்க முடியும். அதனுடைய வழிமுறையில பின்பற்றி அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ நாம உலகத்துல இருந்துட்டு நம்மளுடைய எண்ணங்கள் உலகமா இருக்கனால, மாமிசமா இருக்கனால நமக்கு தர வாக்கு தத்தத்தை மாமிசமாவே எண்ணிட்டு நாம் ஐஸ்வர்யவானா இருப்போம் அப்படின்னா எதுல ஐஸ்வர்யவானா இருக்குன்றது தெரிஞ்சுக்காம உலக பொருட்கள்லயும் உலக பணத்திலையும் நாம் ஐஸ்வர்யவானா ஆயிரம் நினைச்சிட்டு நம்ம அதன்படியா செயல்பட்டு அந்த வாக்கு தத்தத்தையும் பெற்றுக்கொள்றது கிடையாது, நாம சரியான வழியிலும் செல்லாம போயிடுறோம். இங்க ஆபிரகாம் பண்ண மிஸ்டேக்னால ஒரு பெரிய தப்பே நடந்து இங்க என்ன ஆச்சுன்னா, நாம அநேக நேரத்தை தப்பு செய்யும் போது தேவன் நம்மளை விட்டு விலகிடுவாரு அப்படின்றத ஆண்டவர் இங்க சூப்பரா காமிச்சிருப்பாரு ஒரு வசனத்துல. அதே.